ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1320 ஸ்கொயர் ஃபீட். இதில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட் இது. அண்ட் கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கிரில்லாக கூட கொடுத்துருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 12 இயர்ஸ் ஆகுது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. ரூம்ஸ் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 58 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.